அனைவருக்கும் வணக்கம். நம்ம Tamil Stock Market யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது highway infrastructure ipo வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அலாட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து அலாட்மெண்ட் ஆகிடுச்சா இல்லையா, அது எப்படி செக் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து கண்டினியூவாக பாருங்கள். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காக டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே வந்து டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண டவுட் இருந்தால் மறக்காமல் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். சரி வாங்க, இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா highway infrastructure ipo வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃப்ரைடே வந்து ஆகஸ்ட் 8, 2025 வந்து இன்றைக்கி வந்து அலாட்மெண்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங்க்கு அப்புறம் தான் இது வந்து பப்ளிஷ் ஆக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இதில் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 316.64 டைம்ஸ் வந்து அதிகமாக வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 164.48 டைம்ஸ் வந்து அதிகமாக பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு ஷேர்ஸ்க்கு வந்து 164.48 பேர் போட்டிடுறாங்க, அதாவது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸில். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து கிடைக்காம போக வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதோட கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து இப்போ வந்து அதிகமாக இருக்குது. எவ்வளோ அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த highway infrastructure ஐபிஓடைய கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா 52.85 இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிற அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருக்க வாய்ப்புகள் அதிகம். மார்க்கெட் கண்டிஷனை பொறுத்தவரை வந்து இது வந்து ஏற்றத்துக்கும் இறக்கத்துக்கும் வந்து உட்பட்டதாக இருக்கும். சரிங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம வந்து இந்த உங்களுக்கு வந்து இந்த highway infrastructure ipo வந்து அலாட்மெண்ட் ஆகிடுச்சா இல்லையா அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணுறதுன்னு வந்து பார்க்கலாம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்றைக்கி ஈவினிங் அப்புறம் தான் உங்களுக்கு வந்து அது வந்து பப்ளிஷ் ஆக வாய்ப்புகள் அதிகம். ஸோ சம்டைம்ஸ் வந்து சீக்கிரமாகவும் அது வந்து பப்ளிஷ் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் நான் எப்படி சொல்லணும் அது மாதிரி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அலாட்மெண்ட் ஆச்சுன்னா சம்டைம்ஸ் மெசேஜ் வரும், ஒரு சிலருக்கு மெசேஜ் வராமலும் இருக்கலாம். அதுக்கு அவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா செக் பண்ணி பார்க்குறது ஈஸியாக வந்து வெப்சைட்டில். highway infrastructure ipo வந்து பார்த்தீங்கன்னா இந்த big share services private limited அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் தான் வந்து உங்களுக்கு வந்து ipo வந்து அலாட்மெண்ட் ஸ்டேட்டஸ் வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. அது வெப்சைட் என்ன அப்படின்னா ipo.bigshareonline.com அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா ஐபிஓட அலாட்மெண்ட் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்க முடியும். இந்த வெப்சைட்டோட லிங்க் பார்த்தா நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்து கிளிக் பண்ணி இங்கே டேரெக்டாக வந்துடுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சர்வர் 1 2 3 இருக்கும். ஸோ நீங்கள் எந்த சர்வர் வேணாலும் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே செலக்ட் கம்பெனி இருக்கும். அதை கிளிக் பண்ணின்னு வச்சுங்களேன். இங்கே பார்த்தா நிறைய இருக்குது. பட் வந்து இந்த highway infrastructure ipo வந்து இதில் வந்து ஷோ ஆகலை. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து ஈவினிங் அல்லது நைட்டு தான் வந்து ஓப்பன் ஆக வாய்ப்புகள் இருக்கும், பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஏதாவது நான் வந்து எக்ஸாம்பிளுக்காக வந்து இப்போ உமையா மொபைல் லிமிடெட் இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் நம்பர் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் நீங்கள் பண்ணிக்கங்க. இல்லாட்டி பெனிஃபிஷரி ஐடி, இல்லாட்டி பேன் நம்பர். எல்லாத்துக்கும் பேன் நம்பர் தெரியும். ஸோ அதனால் பேன் நம்பர் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய பேன் நம்பர் இங்கே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இந்த கேப்சா கோடை வந்து கிளிக் பண்ணிட்டு இங்கே சர்ச்சுங்கிறத கொடுத்தீங்கன்னா நீங்கள் எத்தனை ஷேர்ஸ் வந்து அப்ளை பண்ணீங்க, உங்களுக்கு எத்தனை ஷேர்ஸ் வந்து அலாட்மெண்ட் ஆகிருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ அதன் மூலியமாக நீங்கள் வந்து ஈஸியாக வந்து இந்த ipo allotment status வந்து தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா?
ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து highway infrastructure ipo க்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம Tamil Stock Market சேனலுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கள்ட்டையும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Okay, thank you.